பழைய கஞ்சி, அப்புறம் வறுத்த மீன் காணாங்கத்தை இருக்குங்க. காணாங்கத்தை மீனை நம்ம வந்து இன்றைக்கி உப்பு கண்ட மாதிரி போட்டு வறுத்து வச்சுருக்கோம் ரெண்டு மீனை. இந்த ரெண்டு மீன் அப்புறம் பாருங்களேன், கஞ்சும் வெங்காயம்லாம் இருக்குங்க. இது எல்லாம் வச்சு இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். இதை வந்து ஒரு லைவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு. பாருங்கள் மீனை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. மீனை அப்படியே முழுகுனா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது வந்து காணாங்கத்தை மீன். ரேட்டுமே வந்து இந்த மீனோட ரேட்டு ஒரு நாள் நூற்றம்பது ரூபா இருக்கும், ஒரு நாள் ரூ நூறுரூவா இருக்கும். ஒரு கிலோ வந்து இது ரேட் வந்து ஏறும் இறங்கும், அந்த மாதிரி மார்க்கெட்டிங் ரேட்டுங்க இதெல்லாம். இந்த மாதிரி மீன்லாம் அதிக அதிகபட்சம் நிறையா கிடைக்கும். உங்கள் நீங்கள் எங்கே பார்த்தாலுமே சரி, இந்த காணாங்கத்தை மீனை கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. டெய்லியும் காலைல காலைல இந்த மாதிரி மீனை வாங்கி நீங்கள் சமைச்சு பாருங்கள். இன்னும் யாரும் வரல லைவ்ல. அவ்வளோ அருமையாக இருக்குங்க சாப்பிடக்குள்ள. பாருங்க, மீனை அவ்வளோ சூப்பராக வறுத்து வச்சு அதை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த கஞ்சை ரசக்கும் நான் கஞ்சை குடிச்சிட்ட பாருங்க, இந்த மீனை அப்படியே எலும்பு தனியாக சதை தனியாக சொல்லி எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
லைவாக ஒரே ஒரு ஆள் வந்திருக்கீங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வேறு வீடியோ போட்டு வரேன். வீடியோ போடாதனால நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, ஏன்டா தம்பி வீடியோலாம் போட மாட்டேற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நானுமே வந்து வீடியோ போடுற சூழ்நிலை வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அந்த சூழ்நிலை வந்துருச்சு. இதோட வீடியோ கண்டினியூவாக வரும். இப்போ தான் லைவ் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தொடர்ந்து இன்றைக்கி மட்டுமே ஒரு மூணு லைவ் போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இது நாலாவது லைவு. ஷார்ட்ஸுமே இன்றைக்கி வந்து ஒரு நாலு ஷார்ட்ஸ் என்னமோ அப்லோட் பண்ண போல. கண்டிப்பாக பாருங்கள், நிறையாவே வீடியோ அப்லோட் பண்ணுவோம்.
வேற எப்பாங்கன்னா எட்டு மணி நேரம் இருக்கக்கூடாது. ம் ஆள் சாப்பிட்னா தான் வெளியே வருது.
யார் யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் கஞ்சி குடிக்கிறது உடம்புக்கு நல்லதுங்க.
ஓ, நான் அங்கே வருங்க. எத்தனை பேர் இருக்குது? நான் போட்டு யாருமே வெளியே போனீங்களா?
மிஷர்மேன் ஏரியாவில் எல்லாருமே வந்து காலையில் அதிகபட்சம் கஞ்சி தான் குடிப்பாங்க.
அது போட்டு போட்டு போனீங்களா? அது போகக்கூடாது, வெளியே போய் இருக்குது. ஆள் விட்டு காணோம். நாங்கள் தர தர நான் ஜெயலலிதா இருக்குது. அது போட்டு போட்டு.
இன்னும் யாரும் வர மாட்டேறீங்க, ஒரே ஆள் தான் பார்த்துட்ருக்காங்க. Hi hi bro, hi.
ஜெய்
அதே ராஜு ராஜ ராஜ ராஜலட்சுமி ராய் நாமம் என்ன ராஜா?
ஹாய் ஓய்.
நக்கரோட்டி போட்டடா.
எதுக்கு
வண்டி வேலை
வண்டியை பார்க்க போறியா? வண்டிக்கு சாயந்தரம் வேலை முடியும் போல.
ஆ
சாயந்தரம் தானே வேலை முடியும். சாயந்தரம் ஜாமான் வரும்.
வேலை பார்த்து
ஆனால் கா நேற்று ஆறு வந்துச்சு. கரெக்டாக நாளைக்கெல்லாம் வண்டி வந்து, நாளைக்கு நைட்டில் வண்டி வந்துடும்.
வீடியோ வேறு எடுத்து போகணும். அதான் வேலை பார்த்துட்டு தானே போவான்.
போங்கடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான ஒரு விஷயம். யாரு ரெண்டு மாமன் தங்கச்சி பேசி பாருங்க. ஏ யாரு சூப்பராக இருந்துச்சு. நீங்களே சொல்லுவாங்க. உப்பு பேசணும் போங்க.
நானா ஃபோன்லாம் பண்ண மாட்டியா?
இது கடல் போராளிங்க திங்கக்கிழமை
ஆறு பொண்ணு
ம்
மெசேஜ் போடுறேன் சும்மா.
போக
ஆ
அதுக்கப்புறம் கடல் போராளி என்ன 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 சூப்பராக இருக்கும்.
எதில் மெசேஜ் பண்ணியா?
லைவ் போட்டாங்களா? லைவ்ல கடல் போராளி மெசேஜ் போட்டேனா எல்லாமே மெசேஜ் போட்டு அது கடல் போராளி வந்துட்டு
ஆ அது நானும் உள்ளே வந்திருப்பேன். அதுக்கப்புறம் சரி வேணாம், உள்ளே வந்தாலும் வெளியே வந்துட்டேன். லைவ்ல பேசிடுவேன்.
அதான் நான் சொன்னேன் கடல் போராளி வந்து
நான் உள்ளே போன லைவ்ல
நான் ஃபோன் கேட்டு பாரு.
என்ன
நானா
ஆனால் அதுக்கப்புறம் அது கருவாடு பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க.
ஏ யாரை ஜாஸ்தி போடுற போங்க.
ஃபோன் பண்ண சொன்னாங்க.
என்னையா?
நான் காஞ்சி போகிறேன் இன்னைக்கு போண்டாமணி
ஒன்றும் இல்லை, அதை பண்ணியிருந்தான்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா அந்த ஆட்சியை பார்க்கணும். சரியா?
அண்ணா என்ன செய்யுது, சாப்பிட்டியா இல்லையா?
அது யார் மேய்ச்சி பார்க்கணும், மேய்ச்சி பார்க்கணும். ரெண்டு பேரும் பார்த்தா இப்படி இதே மாதிரி பண்ணி நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங் ஓட்டணும் தெரியும். வேற அப்படி கேட்குது. இதே கேட்டு ஓடிட்டு அவனுக்கு
ஏ ஆனால் நீ வேறு, நான் வேறு ரொம்ப பிஸியாக இருக்கேண்ணா. சபாஸ், நம்ம ஏன் பிஸியாக இருக்க போகிறோம்? நீங்கள் தான் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கீங்க. தம்பின்னு சொல்லிட்டு தம்பிக்கு ஒரு ஃபோன் பண்ண மாட்டேறீங்க. கேட்டால் அண்ணனுக்கு நீ ஃபோன் பண்ணுறியான்னு கேட்குறீங்க. என்ன பண்ணுறது, கால சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு. என்ன லைவாக வேறு கட் பண்ணிட்டேன் பாருண்ணா, சாப்பிட்டுட்டேன்.